Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முரளி வந்து எப்படியாவது ஆகாஷ்க்கு ஆக்சிடென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டுறாங்க. பிரேக் ஒயர் கட் பண்ணதுனால நம்மளுடைய முரளியும் அதே மாதிரி நம்மளுடைய அணுவும் வண்டியில் போயிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறமா இப்போ முரளி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. முரளி வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வந்து சந்தோஷத்தில் இருக்காங்க. அவ்வளோதான், இப்போ என்ன நடக்க போகுதோ தெரியல, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா வந்து இருக்காங்க. கரெக்டாக அந்த வழியா ராகவ் வராங்க. ராகவ் வந்ததும் ஆகாஷோட வண்டியில வந்து பிரேக் ஒயர் பிடிக்காததை பார்த்துடுறாங்க. உடனே என்ன பதறி போயிட்டு என்னாச்சு உனக்கு, ஏன்டா இப்படி பண்ற, பிரேக் ஒயர் பிடிக்குதா இல்லையான்னு கூட செக் பண்ணி பார்க்க மாட்டியான்னு சொல்லிட்டு ராகவ் வந்து நம்ம ஆகாஷை காப்பாத்துறதுக்காக அந்த வண்டியில வந்து நம்மளுடைய ராகவ் வந்து ஏறிடுறாங்க. ராகவ் ஏறிட்டு ராகவுக்கு பயங்கரமா அடிபட்டுடுது. உடனே நம்ம ஆகாஷ் பதறி போறாங்க. அணுவையும் நம்ம ராகவ் காப்பாத்திடுறாரு. ராகவ் காப்பாத்திட்டு அவங்களுக்கு பயங்கரமா அடிபட்டுடுது. இப்ப நம்ம அபி துடிச்சு போயிடுறாங்க. என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி எல்லாம் நடக்குது உங்களுக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே துடிச்சு போறாங்க நம்ம அபி. அபியை பார்த்து ராகவ் பயங்கரமா வருத்தப்பட்ட ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. இவன் நமக்கு ஏதாவது ஒண்ணுனா இந்த அளவுக்கு துடிச்சு போறாளே, ஆனா இவளை நம்ம எப்படி காயப்படுத்தணும்னு சொல்லிட்டு ராகவ் ஃபீல் பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.